அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராஜி. இப்போ நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஒரு முனிவர் உத்திரை, அபிமன்யுவின் மனைவி உத்திரைக்கு ஒரு மாய கண்ணாடி ஒன்றை பரிசளித்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கண்ணாடி முன்னாடி யார் நிற்கிறாங்களோ அவங்க மனசில் யாரை நினைக்கிறாங்களோ அவங்களோட உருவம் அந்த கண்ணாடியில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சென்று விட்டுட்டார். அப்போ உத்திரை அதை சோதிக்க எண்ணி இந்த கண்ணாடி முன்னாடி நின்னான். கல்யாணமான புதுசுலேருந்தே உத்திரை எப்போவுமே அபிமன்யுவே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அபிமன்யுவோட உருவம் அந்த கண்ணாடியில் தெரிஞ்சுது. அப்புறமா அபிமன்யுவை அந்த கண்ணாடி முன்னாடி நிறுத்தினாங்க. அவனுக்கோ எப்போவும் உத்திரை மீது தீராத காதல். எனவே உத்திரையின் உருவம் அந்த கண்ணாடியில் தெரிந்தது. அந்த பக்கமாக வந்து கொண்டிருந்த மாயக்கண்ணனோட மனசுல யார் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு நினச்சி பஞ்சபாண்டவர்களுக்கு ஒரே ஆசை. உடனே அப்போது எல்லாரும் கொண்டு வந்து மாயக்கண்ணனை கண்ணாடி முன்னாடி நிறுத்தினாங்க. நிறுத்திட்டு அர்ஜுனன் சொல்கிறான், இதில் என்ன சந்தேகம், நான் தான் அவரோட மனசில் எப்போவுமே இருப்பேன், எப்போவுமே அவர் கூடவே நான் இருக்கேன், அதனால நான் தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னான். அப்போ பீமன் சொன்னான், அடப்போடா நான் தாண்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அவரை வம்புக்கு இழுத்தான். நீங்கள் ரெண்டு பேருமே இருக்க மாட்டீங்களா, நான் தாண்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லி தர்மர் சொல்கிறார். பக்கத்தில் நின்றுட்டு இருந்த குந்தி தேவி மனசில் என்ன நினைக்கிறான்னா, நான் தான் வசுதேவனோட தங்கை, அவனோட அப்பா வசுதேவனோட தங்கை, நான் தான் அவனோட மனசில் இருப்பேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறா. அப்படியே நினச்சிட்டு எல்லாரும் கண்ணனை கொண்டு வந்து கண்ணாடி முன்னாடி நிறுத்தினாங்க. நிறுத்தினா அந்த கண்ணாடியில் யார் தெரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அதுதான் பெரிய அதிர்ச்சி. இந்த கண்ணாடியில் யார் தெரிஞ்சாங்கன்னா, அவருக்கு எப்போவுமே தீங்கு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த சகுனியோட உருவம் தெரிஞ்சுது. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்ன கண்ணா எப்படி தெரிகிறது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதற்கு கண்ணன் சொன்னார், எனக்கு என்னை எப்படி நினைக்கிறாங்கங்கிறது முக்கியம் இல்லை, அவன் தான் எப்போவுமே என்னை வந்து நினச்சிட்டே இருக்கான், இருபத்தி நாலு மணி நேரம் நினச்சி தூக்கத்தில் கூட நினச்சிட்டு இருக்கான். என்னை எப்படி நினைக்கிறாங்கங்கிறது முக்கியம் இல்லை, ஆனால் என்னை நினச்சாலே போதும், அவங்க மனசில் நான் இருப்பேன், அதே மாதிரி என்னோட மனசுலையும் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னே கண்ணனின் கருணை. இது.